ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் காஜி காஜி குக்கிங்லேருந்து நான் இன்றைக்கு உங்களுக்கு வெள்ளை பூசணிக்காய் கொண்டு வந்து வச்சிருக்கிறேன். அதாவது வெள்ளை பூசணிக்காய் பால் கறி செய்து காட்ட போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளை பூசணிக்காய் அப்படி இருக்குது. இதில் வந்து பால் கறி செய்து காட்ட போகிறேன் உங்களுக்கு. வாங்க பார்ப்போம் எப்படி அந்த பால் கறியை செய்கிறேன்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளை பூசணிக்காய் இதில் இருக்குது பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து இதில் ஹாஃப் எடுத்து நான் செய்ய போகிறேன் கறி, வெள்ளை கறி வைக்க போகிறேன். இதில் இதில் வெங்காயம் இருக்குது, பூண்டு எடுக்க போகிறேன், ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு எடுக்க போகிறேன். பச்சை மிளகாய் இருக்குது, கருவேப்பிலை இருக்குது, காஞ்ச மிளகாய் இருக்குது. வந்து இது போட்டு பால் கறி ஒன்று உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். இப்போ நான் இதை வந்து வடிவாக கழுவிட்டு இந்த தோலை வந்து எடுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெள்ளை பூசணிக்காய் இந்த தோலை வந்து இப்படி நான் எடுக்க போகிறேன். இதால் இப்படியே தோலை எடுத்துட்டு வெட்டினா நல்லா ஈஸியாக இருக்கும். அதுக்காக நான் தோலை எடுத்துட்டு தான் நான் வெட்ட போகிறேன். அப்போ ஈஸியாக இருக்கும் பட்டி சமைக்கிறதுக்கு. வடிவா பூசணிக்காயை கழுவிட்டு அதில் ஊற்றி எல்லாமே இருக்குன்னு தானே, அப்போ வடிவா கழுவிட்டு இப்படி வந்து இந்த ஸ்கின்னை வந்து எடுங்க. இப்போ வந்து இந்த பூசணிக்காயை எப்படி வெட்ட போகிறேன். சரியான கையிலேயும் வெட்டி போடும் பூசணிக்காய் வெட்டேக்க. கையில வெட்டி போடும், கவனமா வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க. பூசணிக்காய் வெட்டுறது ஒரு டிஃபிகல்ட்டாக இருக்குது. டட்டுடேங். பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி இருக்கு பூசணிக்காய்க்கு உள்ள வெள்ளையாக தான் இருக்கும் இந்த பூசணிக்காய். ஆனால் சமைக்க நல்ல டேஸ்டாக இருக்கும் இந்த பூசணிக்காய். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பூசணிக்காயை இப்படி வந்து வெட்டுறேன், சின்ன சின்ன பீஸாக வந்து வெட்டுறேன். கையில் வெட்டி போடுங்க, கவனமாக வெட்டிக்கொள்ளுங்க. இது இனி கழுவ தேவையில்லை, ஏன்னா நம்ம ஆல்ரெடி கழுவிட்டேன், வந்து கழுவி தோல் எடுத்துட்டேன். அப்போ இனி கழுவ தேவையில்லை.
இப்படியே வந்து வெட்டிட்டு சமைச்சா சரி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா சட்டி வச்சிருக்கிற இதுல ஒரு பாத்திரம் வந்து இது வந்து சூடாயிட்டுது. இதுக்கு வந்து நல்லெண்ணெய் கொஞ்சம் விடுறேன். இதையும் நல்லெண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கொள்ளுங்க. நீங்க விரும்பின ஆயில் வந்து விட்டுக்கொள்ளலாம். இந்த ஆயில் தான் விடணும்னு சொல்லல. இது ஒரு டேபிள் ஸ்பூன் விடுறேன். இதயம் நல்லெண்ணெய் வந்து இந்த எண்ணெய் வந்து சூடேறட்டும். சூடேறினதுக்கு அப்புறமா வந்து இப்ப வந்து எண்ணெய் சூடேறிட்டுது. இப்ப கடுகு வச்சிருக்கிறேன். அரை டீஸ்பூன் கடுகு போட்டுக்கொள்ளுங்க. சின்ன சீரகம் வச்சிருக்கிறேன், அதுவும் வந்து அரை ஸ்பூன் போட்டுக்கொள்ளுங்க. பார்த்தீங்கன்னு சொன்னா அப்படி இருக்கு. இப்ப வந்து சின்ன சின்ன பீஸா வெட்டி வச்சிருக்கிற உள்ளிய வந்து போடுறேன் இதுக்கு. அதோட கருவேப்பிலையும் இதுக்கு போட்டுக்கொள்றேன். இப்படி வந்து மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. கருவேப்பிலை, உள்ளி, சின்ன சீரகம், கடுகு இவெல்லாம் போட்டு இப்படி நான் தாளிக்கிறேன். இப்ப வந்து வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன். இப்படி நீள நீள பீஸா இதை வந்து இதுக்கு போடுறேன். அதையும் போட்டு இப்படி மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஒரு சின்ன வெங்காயம் எடுத்து அதை வந்து நீள நீளமா வெட்டி வச்சிருக்கிறேன். அதையும் வந்து இதுல போட்டு இப்படி தாளிக்கிறேன். வந்து வெங்காயம் கொஞ்சம் வதங்கி கொண்டு வரட்டும். நல்லா வதங்கணும்னு சொல்லி இல்லை, கொஞ்சம் வதங்க வேணும் வெங்காயம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா வெங்காயம் வந்து நல்லா வதங்கிட்டுது. பாத்தீங்கன்னு சொன்னா அப்படி இருக்கு. பச்சை மிளகாய் வெட்டி வச்சிருக்கிறேன். மூணு பச்சை மிளகாய் எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன், அதையும் போடுறேன். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா காஞ்ச மிளகாய் இருக்குது. இப்படி சின்ன சின்ன பீஸா வெட்டி வச்சிருக்கிறேன், சிவப்பு மிளகாய். அதையும் வந்து போட்டு இதுக்க வதக்குறேன். பாத்தீங்கன்னு சொன்னா இப்படி போட்டு வதக்கி கொள்ளுங்க அதையும் காஞ்ச மிளகாய். இப்ப வந்து கொஞ்சம் வெந்தயம் வச்சிருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் வெந்தயம் வந்து போடுறேன். ஏன் நான் கடைசியா போடுறேன்னு சொன்னா முதல் போட்டா வந்து எரிஞ்சு போடும் வெந்தயம், அதுக்காக கடைசியா இந்த வெந்தயத்தை இப்படி போட்டுக்கொள்றேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாம் வந்து வதங்கிட்டுது. இப்போ வந்து வெட்டி வச்சிருக்கிற பூசணிக்காய் போடுறேன். வெள்ளை பூசணிக்காய் எப்படி போடுறேன், அதையும் போட்டு இப்படி வதக்கி கொள்ளுங்க.
இப்படி வெள்ளை பூசணிக்காயை இப்படி வதக்கி எடுத்துக்கொள்ளுங்க. அடுப்பை வந்து குறைச்சி வச்சுக்கொள்ளுங்க. எப்பவும் சமைக்கும் பொழுது அடுப்பு வந்து கூட்டி வச்சிருக்க கூடாது. அப்படி வச்சு சமைச்சிங்கன்னு சொன்னா எரிஞ்சு போடும் சமைக்கிறதெல்லாம். அதே நேரம் சரியான முறையில அவியாது. இப்ப இதுக்கு கொஞ்சம் உப்பு போடுறேன். ஒரு டீஸ்பூன் உப்பு போடுறேன். இப்படி வந்து வதக்கி கொள்ளுங்க உப்பை போட்டு. இப்ப வந்து சுடு தண்ணி கொஞ்சம் விடுறேன். நூத்தி ஐம்பது மில்லி சுடு தண்ணி விட்டுருக்கிறேன் பாத்தீங்கன்னு சொன்னா. இப்ப வந்து ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் போடுறேன் இதுக்கு. இதை வந்து இப்ப மூடி அவிய விட போறேன். ஃபைவ் மினிட்ஸுக்கு மூடி இப்படியே அவிய விட போறேன். இப்ப ஃபைவ் மினிட்ஸ் ஆயிட்டுது. நான் வந்து ஓப்பன் பண்றேன். பாத்தீங்கன்னு சொன்னா இப்படி இருக்கு பூசணிக்காய் கறி வந்து கரைஞ்சிட்டுது. பாத்தீங்கன்னு சொன்னா ஃபைவ் மினிட்ஸ்ல கரைஞ்சிட்டுது அவிஞ்சு. பாத்தீங்கன்னா டப்பண்டு அவிஞ்சிடும் பூசணிக்காய் வந்து. இது நல்லா மசிக்க தேவையில்லை. உப்பு காணாட்டி நீங்க போட்டுக்கொள்ளுங்க. இதுக்கு நான் கொஞ்சம் மிளகு தூள் வந்து போட போறேன். உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி மிளகு தூளை நீங்க போட்டுக்கொள்ளுங்க. பார்த்தீங்கன்னு சொன்னா இப்படி இருக்கு பூசணிக்காய் கறி. சும்மா சாப்பிட்றதுக்கு அப்படி இருக்கு, நல்ல ஒரு டேஸ்டா இருக்கும். பூசணிக்காயை கண்டுட்டு கடையில வேணாம வராதேங்கோ. ஏன்னு சொன்னா அதுல நல்ல விட்டமின் இருக்குது, விட்டமின் ஏ இருக்குதுன்னு சொல்லி நம்ம பூசணிக்காயில. எனக்கு பூசணிக்காய் வந்து விருப்பமான மரக்கறி பூசணிக்காயும். மரக்கறி கூடுதலாக எனக்கு விருப்பம், அதில் பூசணிக்காயும் மட்டும் எனக்கு விருப்பமானது. பார்த்தீங்கன்னு சொன்னா அப்படி இருக்கு, ரெடி ஆயிட்டுது. ஃபைவ் மினிட்ஸில் ரெடி ஆயிட்டுது. அவிய வச்சதான், தாளிச்சு அவிய வச்சதான், அவ்வளோதான் வந்து பூசணிக்காய் கறி வந்து ரெடி ஆயிட்டுது.
பார்த்தீங்கன்னு சொன்னால் பூசணிக்காய் கறி வந்து சூப்பராக வந்திருக்கு. செய்த முறையெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்து எனக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. புதுசாக பார்க்குற நீங்கள் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அதே நேரம் என் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணின சப்ஸ்கிரைபர்ஸுக்கு ரொம்ப நன்றி. இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for watching. Bye bye.